எங்கே இருந்து வந்த நீங்கள்?
மாத்தள்லேருந்து இங்கே வந்திருக்கிறோம்.
மாத்தளை தான் நீங்கள் பிறந்த இடம், சொந்த இடம்?
ஓ, பிறந்த சொந்த இடம், கல்யாணம் முடிஞ்சு பிள்ளைகள் பிறந்ததெல்லாம்.
ரெண்டு பேரும் ட்வின்ஸ் தானே? எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
ரெண்டு. ரெண்டு.
ரெண்டாம் ஆண்டா? நீங்களும் நடந்தா போகிறது பள்ளிக்கூடத்துக்கு?
பிள்ளைகளுக்கு ஒரு சாப்பாடாக இருந்தாலும் அதை வேண்டி கொடுக்குற அளவு கூட அவ்வளோ இது இல்லை எங்கள்கிட்ட.
கூலி வேலைண்டா என்னென்ன வேலைகள் செய்கிற நீங்கள்?
கச்சா இருக்கு, பில்லு செதுக்க அப்படித்தான் போய் வர்றது.
டாக்டர்.
டாக்டரா? வா, பரவாயில்லையா, சூப்பரா. நீங்கள் போலீஸா?
போலீஸ்.
ஆமாம். இந்த அக்கா பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 பிள்ளைகள், 3 பேருமே சின்ன அக்கள். இப்போ படிச்சோன்னு இருக்கணும். அவைக்கு வந்து படிக்கிறதுக்கான உதவிகள் கிடைச்சாலும் ஒரு பெரிய அளவில் அவைக்கு ஒரு உதவியாக இதான் இவரா கணவர் கூட?
ஓ
கதைச்சிங்கண்டா தான் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறாரா மாமாக்களோ ஆண்டியாக்களோ அக்காக்களோ தங்கச்சியாக்களோ யாருண்டாலும் உங்களுக்கு இந்த இதில் வாங்கி தருவினோம்.
ஓ, எப்படியாவது எங்களுக்கு இந்த உதவி செஞ்சால் ரொம்ப புண்ணியமாக இருக்கும். அதுதான்.
கதவு நல்லா இருக்குதா அவங்களோட கதவு? ஹாய், வணக்கம் அக்கா. வணக்கம் அம்மா.
வணக்கம்.
வணக்கம். எப்படி இருக்கிறீங்க?
இருக்கிறோம்.
என்ன பேர் அக்கா உங்களுக்கு?
அம்பிகா.
அம்பிகா, அம்பிகாவதி. எத்தனை வயசு உங்களுக்கு?
எனக்கு 37 வயது.
37 வயசு. பிள்ளைகள் 3 பிள்ளைகளா?
3 பிள்ளைகள்.
மூத்தவாக்கு எத்தனை வயசு?
மூத்தவுக்கு 11 வயசு, சின்னவங்க 2 பேத்துக்கு 7 வயசு.
ரெண்டு பேரும் ட்வின்ஸ்ன்னு சொல்லி.
ட்வின்ஸா.
கணவர் என்ன பிரச்சனையாக்கா?
அப்போ இவர் வெளியில் போயிட்டு அந்த வேலை ஒழுங்காக கிடைக்காம ஒரு போலியான இதுக்கு போயிட்டு மாட்டிக்கொண்டு இன்னும் தகவலே இல்லை. ஒரு நாள் போயிட்டு ஒருக்கா கால் பண்ணாரா, அன்றைக்கு ஒரு நாள் கால் பண்ண கள்ளத்தனமா இப்படி இருக்கிறேன் அனுப்புகிறேன்னு சொல்லியிருக்காங்க, பார்ப்போம் அப்படின்னு.
வெளிநாட்டுக்கு
நாங்களும் அந்த கடவுளை தான் கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
எவ்வளோ காலமாக அவர் போய்?
3 மாதம்.
3 மாதம்.
ஓ,
போய் இப்போ ஒழுங்கான வேலைகளும் கிடைக்கல,
வேலையான கிடைக்கிற எங்களுக்கும் சாப்பாடு செலவு, பிள்ளைகளை பள்ளி கொடுக்க அனுப்புறது எல்லா பிரச்சனையாகவும்.
பிரச்சனையாக இருக்குது. இப்போ என்ன அவரை இப்போ இங்கே எடுக்கிற முயற்சிலான் இருக்கிறீங்க அப்படியா?
ஓ, இங்கே எடுக்கிற இடத்துல நானும் ஒவ்வொரு இடங்கள்ல சொல்லி வச்சுருக்கேன் ஏஜென்சிங்களுக்கு, அவங்களும் செஞ்சு தாரேன்னு இருக்காங்க.
ஆ ஆ அவர் என்ன அந்த ஒழுங்கான ஏஜென்சி இல்லாமல் போனதால் இப்படி ஒரு பிரச்சனையில் இப்போ மாட்டிட்டார்.
ஓ ஓ, மாட்டிட்டேன்.
அப்போ இங்கே வரவும் இல்லாமல் அங்கே ரெண்டு உழைக்கவும் இல்லாமல் ஒரு முடியாத மேலே இப்போ.
அங்கே நிற்க உழைக்க மேலாம மூன்றும் பொம்பளை பிள்ளைனால தானே அண்ணா எங்களுக்கு கஷ்டம்னால தானே அவர் அங்கே போனவர் போய் கஷ்டப்படுறாரு. பிள்ளைய 3 பிள்ளைகளையும் வளர்க்கணும், கரை சேர்க்கணும் தானே. இப்போ ஏற்ற காலத்துக்கு 3 பிள்ளைகளையும் உழைச்சா தானே வாழ வைக்கலாம்.
ஆமாம் ஆமாம். ம்.
இப்போ பிள்ளைகளை என்ன 3 பேரும் படிக்கணும் என்ன?
எல்லாம் படிக்கிறேன்.
ஆ, இங்கே எந்த ஸ்கூலில் படிக்கணும்?
பாரதி வித்யாலயத்தில்.
பாரதி வித்யாலயம். ஆ, டியூஷனுக்கு எல்லாம் போகிறவையா?
டியூஷன் மூத்தவ மட்டும் இலவச டியூஷனுக்கு போகிறா.
ஆ
மற்றவங்க ரெண்டு பேர்த்துக்கும் டியூஷனுக்கு காசு வேணும் தானே. என்ன அந்த அன்றைக்கு நான் உழைச்சா தான் காசு.
ஆ நீங்கள் உழைச்சா தான் காசு. இப்போ நீங்கள் தான் உழைச்சி பார்க்குறீங்க.
உழைச்சி நான் தான் பார்க்குறேன்.
இப்போ உங்களோட மாமியும் இப்போ உங்களோட தான்.
மாமியும் நிற்கிறா. மாமியும் சுகர், ப்ரெஷர் ஃபிட் எல்லா வருத்தமும் இருக்கா அவாவுக்கும்.
ஆ ஆ
நானும் ஒரு கால் இல்லாதவன். எல்லாம் நாங்கள் உழைச்சி தான் கொடுத்து பார்க்கணும். ரெண்டு மூணு நான் கூலி வேலைக்கு தான் போகிறது.
நீங்கள் என்ன உழைக்கிறேன்டா என்ன வேலை செய்கிறீங்க? கூலி வேலையா? என்ன கூலி வேலைண்டா என்னென்ன வேலைகள் செய்கிற நீங்கள்?
கச்சா இருக்கு, பில்லு செதுக்க அப்படித்தான் போய் வர்றது.
ஆ ஆ போனால் இப்போ அதுக்கு எவ்வளோ தருவாங்க ஒரு நாளைக்கு?
ஒரு நாளைக்கு 1500 ரூபா கொடுப்பேன்.
ம். அது என்ன ஒவ்வொரு நாளும் பெருமா அந்த வேலை?
ஒவ்வொரு நாளும் கிடைக்காது, இருந்துட்டு ஒருக்கா கிடைக்கிறது.
வராதுண்ணே. இப்போ அதில் வச்சு தான் உங்களோட சீவியத்து கண்டாலும் சரி இது எல்லாமே பார்த்துட்டு இருக்கிறீங்க.
அதில் வச்சு தான். ஓ
அப்போ உங்களுக்கு அந்த இதுகள் ஒன்றும் கிடைக்கிற இல்லையோ? QR காசு?
அதெல்லாம் ஒன்றுமே எங்களுக்கு இல்லை. நாங்கள் வந்து புதுசுனாலே ஒன்றுமே கிடைக்கல.
நீங்கள் வந்து புதுசண்டா?
நாங்கள் வந்து 3 வருஷத்துக்கு முன்னுக்கு தான் வந்தது. நாங்கள் இங்கே மாத்தல்லேருந்து இங்கே வந்திருக்கிறோம்.
ஆ, எங்கேருந்து வந்த நீங்கள்? ஆ, மாத்தளை தான் நீங்கள் பிறந்த இடம், சொந்த இடம்?
ஓ, பிறந்த சொந்த இடம், கல்யாணம் முடிஞ்சு பிள்ளைகள் பிறந்ததெல்லாம் அங்கே மாத்தல்ல தான் அவரும் பிறந்து வளர்ந்ததெல்லாம்.
ஆ, இப்போ கணவரும் அங்கே மாத்தளையா? ஆ, அப்போ ஏன் என்னத்துக்காக பெஞ்சால யாரும் சொந்தக்கார்?
இங்கே மாமி சொந்தக்காரர் காணி தாரேன்னு சொன்னவ மாமி 1/4 ஏக்கர் கொடுத்தவ.
ஆ ஆ
இப்போ அதில் தான் ஒரு தற்காலிக வீடு போட்டு இருக்கிறோம் நாங்கள்.
ஆ, இந்த வீடு நீங்களா போட்டது? உங்களுக்கு வீடு திட்டம் அப்படின்னு நம்பரே இல்லையா?
இல்லை, இன்னும் வரையில.
ஆ, நீங்கள் போட்ட வீடு. இதுக்கு எவ்வளோ முடிஞ்சது?
இதுக்கு ஒரு 5 லட்சம் முடிஞ்சது.
ஆ, இப்போ அதுக்கெல்லாம் காசுகள் எல்லாமே என்ன செஞ்ச நீங்கள்?
காசு இருந்த நகைகளை வச்சு அது இதுகளை தான் செய்து கடைங்களை வேண்டி இனி அந்த கடைங்களை கூட இன்னும் கட்டி முடியலை.
இப்போ அதுகள் அந்த ஆ, கடையா?
கடன்
கடனா? அப்போ அந்த நகைகளும் மீட்க இல்லைன்னா?
இன்னும் மீட்கலை. அது ஒன்று ரெண்டு இருக்கு, ஒன்று ரெண்டு போயிட்டு.
ஆ, அப்போ இவரை அனுப்புறதுக்கும் எல்லாம் கடன் பட்டு தானே அனுப்பியிருப்பீங்களா அப்படி?
ஓ, இவருக்கும் போக்குள்ள கடன் வேண்டி 2 லட்சம் நாங்கள் கடன் வேண்டி கொடுத்தது.
ஆ, எவ்வளோ அவருக்கு முடிஞ்சது அங்கே போகிறதுக்கு? துபாய் என்ன?
அவர் கட்டாருக்கு 2.5 மாய்க்கு முடிஞ்சது.
கட்டாரா? சரியா. ஆ
நாங்கள் 2 கொடுத்தோம். அவங்க அங்கே சம்பளத்தில் வெட்டிக்கிறேன்னு சொல்லித்தான் மிச்ச காசு சொன்னவங்க.
ஆ, இப்போ வேலையும் இல்லை, காசும் இல்லை, அவரும் இல்லை, அவரும் இப்போ வர முடியாத நிலைமையில இருக்கிறார்.
வேலையில் காசு உண்டு ஒன்றும்
என்ன
வர முடியாத நிலைமையில இருக்கிறாரு.
மாமிகிட்ட கதைப்புமா?
ஆ.
அம்மா வணக்கம்.
வணக்கம்ப்பா.
என்ன கதை வருதே இல்லை வாயில?
சொல்லுங்கப்பா.
உங்களுக்கு எத்தனை வயசு?
எனக்கு 64 வயசுப்பா.
ஆ, உங்களோட சொந்த இடம் அங்கே மாத்தளை.
என்ன சொந்த இடம் மாத்தளை. ஆ,
ஆ, அப்போ நீங்களும் இப்போ இங்கே வந்தது?
நான் வந்து இப்போ ஒரு 6 மாதம் இருக்குப்பா.
நீங்கள் வந்து 6 மாதமா?
ஒரு 6 மாதம் இங்கே பிள்ளைகிட்ட.
ஆ, இங்கே வா அக்கா தனியாக இருக்கிறான்றதுக்காக நீங்கள் இப்போ
ஆ, ஓ ஓ மகாட்ட இருந்தேன் நான். என்ன மகாட்ட.
ஆ, இன்னொரு மகளோட இருந்தீங்களா அங்கே?
ஓ, அங்கே இருக்கும் பிள்ளைகளுக்கு கரைச்சி நான் தனியாக இருக்குன்னு சொல்லி வாங்கணும்.
ஆ
இங்கே வந்து பதிவு பட்டப்பா.
ஆ, அப்போ மகளுக்கு ஒத்துழைப்பாக இருக்கிறீங்கள்.
ஓப்பா.
அவ ஒழுங்கான ஒரு தொழில் இல்லாமல் இருக்கிறான்.
தொழில் இல்லை சாமி.
என்ன மகன் சம்மந்தமாக என்ன யோசிச்சிருக்கிறீங்க?
அது தப்பா ஒரே கவலையாக இருக்குது. என்ன செய்யுது தெரியாமல்.
வேறு இப்போ எடுக்கிறதுக்குரிய வேலைகள் பார்த்துண்டா இருக்கிறீங்க?
எடுக்கக்கூடிய பார்த்து எடுக்கிற கையில் காசு இருந்தானுண்ட ஏஜென்சி சொல்லியிருக்கா, இல்லை நிலமன்னு பார்த்து.
ஏஜென்சி அங்கே இங்கே இருக்கிற ஏஜென்சியா இல்லாட்டி அங்கே
அங்கே ஊரில்
மாற்றலப்பா.
மாத்திரை இருக்கிற ஏஜென்சி?
ஓ
அப்போ அவரை போய் பிடிச்சிருக்கலாமே, கழுத்தை பிடிச்சி கேட்டுருக்கலாமே, என்னடா செஞ்ச நீ என்று கேட்கலையா?
என் காசு நினச்சா கவலை வருதுப்பா.
ஏமாற்றி போட்டு திரிவாங்களே அவங்கள கொண்டு போலீஸில் ரெண்டாலும் கொடுத்துருக்கலாமே அப்படியா நாக்களை.
அவங்கள பிடிச்சி கொள்ளவே கஷ்டமா இருக்கு.
ஆ, அது ஒரு பிரச்சனை என்ன, எல்லாம் ஒளிஞ்சு தான் திரிவாங்க அன்றைக்கு.
ஒளிஞ்சு தெரியுது.
இப்போ இங்கே தான் போயிட்டு வரலாம்ப்பா, கேட்டு வரலாம். போகிறதுக்கு வசதி இருக்கணும்ப்பா.
போகிறதுக்கு வேணுமே 20,000 30,000 வேணும்.
அது வேணும் சார் காசு.
அங்கே போய் வாரண்டா அப்புறம் இந்த சின்ன ஆக்களையும் விட்டுட்டு போயிடலாம்.
ஓ சின்ன ஆக்களை விட்டுட்டு தனியாக விட்டுட்டு போவேல, பொம்பளை
போகலாம்.
ஓ
பிள்ளைகள் இல்லையா?
தங்கா வாங்க, இப்படி வாங்க.
ஹாய்
ஏன்டா
இதான்
என்ன பேர் தங்காக்கு?
நுவிர்தா.
நல்ல சத்தமாக கேட்கணும்.
நுவிர்தா.
நுயிர்தாவா? எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
6.
ஆறாம் ஆண்டு. எந்த பள்ளிக்கூடம்?
பாரதி மகாவித்தியாலயம்.
பாரதி மகாவித்யாலயம். ஆ, ஸ்காலர்ஷிப்புக்கு என்ன மார்க்ஸ்?
103.
103? ஆ, கட்டிக்காரி. அப்போ எத்தனையாம் பிள்ளை இப்போ ஆறாம் ஆண்டில்?
9.
ஒன்பதாம் பிள்ளையா? எத்தனை பேர் வகுப்பில்?
30.
30 பேர். அப்போ கட்டிக்காரி தானே. டியூஷனுக்கு போகிற நீங்களா?
ஓ.
எங்கே டியூஷனுக்கு போகிறது?
இந்த புதிய சந்தர்ப்பம் என்று சொல்லிங்க.
ஆ, அது ஃப்ரீ டியூஷன் என்ன, இலவசமா?
ஓ.
ஆ, இப்போ தங்கச்சி ஆக்களை மற்ற ஆக்களை கூட்டின்னு போகிற இல்லையா டியூஷனுக்கு? அங்கே இல்லையா அவைக்கு?
இல்லை, 6ஆம் ஆண்டு தொடக்கம் 11ஆம் ஆண்டு.
ஆ, அப்போ என்னத்தில் பள்ளிக்கூடம் எல்லாம் போய் வார நீங்கள்? பள்ளிக்கூடம் தூரம் இல்லை இங்கே நாங்கள் போகிறது.
நடந்து.
என்னத்தில் போகிறோம் நீங்கள்?
நடந்து.
நடந்தா போகிறது? தங்கச்சி ஆக்களும் அங்கேயா படிக்கிறேன்.
ம்.
இங்கே வாங்க, கிட்டத்தில் வாங்க, ரெண்டு பேரும் இப்படி வாங்க,
இதான்.
இன்னும் கிட்டத்தில் வாங்க.
ம்.
உங்களுக்கு என்ன பேர்?
டவினா.
என்ன பேர்?
டவினா.
டவீனா. உங்களுக்கு?
பரம தன்யா.
டனி?
தன்யா.
என்ன பேர்?
தண்ணியா
டனியா. டனியா, ஓகே. டவீனா, டனியா, ரெண்டு பேரும் டானா டானா. உங்களுக்கு?
நுவிர்தா.
நுஹிதா, ஓகே. ரெண்டு பேரும் ட்வின்ஸ் என்ன? எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
7. 2.
ரெண்டாம் ஆண்டா? ஆ, நீங்களும் நடந்தா போகிறது பள்ளிக்கூடத்துக்கு? அப்போ தூரம் இல்லையா? கலைக்கிற இல்லையா பிள்ளைகளுக்கு?
பாவம் பிள்ளைகள் களைச்சி போயிட்டு அழுகுவாங்க.
ஆ
வீட்டை நடந்து வர இயலாது அம்மா, ஒவ்வொரு முறையும் கால் நோவுது, நீங்கள் சைக்கிள் சரி வேண்டி தாரீங்க, இல்லை ஒன்றும் இல்லை, நான் எங்களுக்கு போய் வர கஷ்டமா இருக்கம்மா, களைக்குதுன்னா அவடத்துல போய் இருந்துட்டு கொஞ்சம் லேட் ஆகி தான் வருங்கள் பிள்ளைய.
ஒவ்வொரு மணி வயிற்றால்
ஆ,
பாவம் என்ன செய்யறது, சைக்கிள் இல்லை,
அது உங்களுக்கு மிஞ்ச சைக்கிள் இல்லையா வீட்டை? ஒரு சைக்கிளுமே இல்லை. இப்போ வீட்டுக்கு பாய்க்கிறதுக்கு ஒரு சைக்கிள் இல்லை.
பாவிக்கிறேன். நடந்து போய் தான் நடந்து வர்றது.
எல்லா இடமும் நடந்து தான் தெரியுது பிஞ்சாங்க.
ஓ சந்திக்கு நடந்து போயிட்டு அவ்வளோ தூரம் நடந்து தான் போகிறது, நடந்து போயிட்டு நடந்து வர்றது.
ஐயோ, நான் பைக்கில் வரவே எனக்கு இங்கே இதுக்குள்ளே இந்த ரூட் அந்த ரூட் எல்லாம் போட்டு வந்து எனக்கு அவ்வளோ நேரம் பிடிச்சிட்டு நீங்கள்.
சரிப்பா.
நான் நடந்து வந்து நடந்து போயிட்டு வீலுக்கு பிடிக்கணும்னா 300 ரூபா வேணும்.
ஓ,
ம்.
அப்போ கால் நோற இல்லையா பிள்ளைகளுக்கு? ஆ நோகுமா?
இரவைக்கெல்லாம் காலை தேய்ங்கம்மா, காலை தேய்ங்க நோவுதுன்னு சொல்லுவா. பாவமா இருக்கும், என்னது படிக்க வைக்கணும்.
அம்மா காலையிலலாம் தேய்ச்சி விட்ருவாவா? இங்கே கிட்ட வாங்க, ரெண்டு நேரம் கிட்ட வாங்க.
என்ன கேளு மாமா, காய்க்க காய்ங்க
ஆ அப்போ என்ன படிச்சு என்ன வர போகிறீங்க நீங்கள் சொல்லுங்க.
டாக்டர்.
டாக்டரா? ஓ பரவாயில்லையா, சூப்பரா. நீங்கள் போலீஸா?
போலீஸ்.
ஆமாம், போலீஸா வந்து என்ன செய்ய போகிறீங்க? இல்லை வித்தியாசம். நானும் நிறைய பேர்கிட்ட அப்படி கேட்டிருக்கேன். பிள்ளை கொஞ்சம் வித்தியாசமாக யோசிச்சிருக்கேன்.
அப்படித்தான் சொல்லுவா. அவங்க அப்பாட்டையும் சொல்லுவா, நான் போலீஸா வரணும், கராட்டி செய்வேன் அப்படின்னு கையெல்லாம் செய்து கொண்டு அடிக்கிற மாதிரி போவா, எல்லாம் செய்வா.
ஆ ஆ ஏன்? ஆ ஆ ஆ அடி விடுவோம் அப்போ ரெண்டு பேரும்.
ஆ அடிபட்டு
இவாட்ட அடி வரீங்களா தங்கச்சியோட? ஆ அடிக்க நல்லா அடிப்பீங்களா? இப்போ போலீஸா வர போகிறீங்க, வந்து என்ன செய்ய போகிறீங்க? போலீஸா வந்து முதல்ல என்ன செய்வீங்க? ம்
சொல்லுங்க கதை.
காய்ங்க.
கதைங்க கதைங்க, மாமாவோட வெக்கப்பட தேவையில்லை. என்ன செய்ய போகிறீங்க போலீஸா வந்து?
நல்லா படிப்போம்.
யாரையும் சுட போகிறீங்களா? ம் தங்கச்சியை என்ன வர போகிறீங்களா? அக்கா, பெரிய அக்கா.
டீச்சர்.
டீச்சரா? என்ன டீச்சர்?
ஒரு அழகியல் டீச்சர்.
அழகியல் டீச்சராக வர போகிறீங்க. ஆ என்ன அழகியல் என்ன பாடம் செய்கிறீங்க நீங்கள்?
சித்ரா.
சித்திரமா? சித்திரமெல்லாம் நல்லா கருவீங்களா? ஆ சூப்பர். சித்திர டீச்சராக வாங்க, வந்து நிறைய சித்திர கலைஞர்களை உருவாக்கி விடணும். என்ன நிறைய டீச்சராக வர போகிறோன்னு சொன்னால் இப்படி நான் கேள்வி கேட்க இப்படி நிற்கக்கூடாது, வந்து ஸ்டெடியாக நின்று இப்படி முன்னுக்கு பதில் சொல்லணும். சரி, அது எல்லா இடத்துலையும் பழகி கொள்ளணும். என்ன அப்போ தான் அந்த எதென்றாலும் எந்த துறையில் என்றாலும் சாதிக்கலாம்.
முன்னுக்கு வாங்க
சரி, அப்போ பிள்ளைகளுக்கு என்ன உதவி வேணும்? அம்மா வீட்டை கஷ்டம்னு சொல்லி சொல்கிறா, கஷ்டமா உங்களுக்கு? ஆ இல்லையா?
சொல்லுங்க.
என்ன கஷ்டம் உங்களுக்கு?
நடந்து நடந்து போ.
என்ன இல்லை? நடந்து போகிறதா பள்ளிக்கூடத்துக்கு? சைக்கிளாண்டா ஓடுவீங்களா? பெரிய சைக்கிள் இல்லையே. சரி, ஒரு சைக்கிள் இப்போ அம்மாவுக்கு எடுத்து கொடுத்தாலும் அம்மா மூணு பேரையுமே நண்டு விடுறதை கொண்டு போய். ஆ அம்மா அப்புறம் ஓடணும், 3 4 தடவை அங்கே விட்டுட்டு வந்து ஓடணும். என்ன
பிள்ளைகளுக்கு ஒரு சாப்பாடா இருந்தாலும் அதை வேண்டி கொடுக்குற அளவு கூட அவ்வளோ இது இல்லை எங்கள்கிட்ட.
ஆ என்ன வேண்டி கொடுக்குறேன்டாக்கா?
வேணா மீன் கேட்குங்கள் பிள்ளைங்க ரோட்ல போகக்குள்ள மீனா இருந்தாலும் எதா இருந்தாலும் கொஞ்சம் பிள்ளைகள் பாவம் தானே, எது சாப்பாடு கஷ்டம்
ஆ சாப்பாட்டுக்கு மீன்கள் வாங்கி கொடுக்குற கூட எப்போ அப்போ கடைசியாக மீன் எல்லாம் வேண்டி சாப்பிட்டு சமைச்ச நீ?
வாங்குற இல்லை சாமி, வாங்க நாளில் இந்த ஒரு சட்டி ஈரப்பழக்கா கறி ஆக்கி வச்சுருக்கேன்.
வாங்குறது.
இந்த மத்தியானமா
ஓ கீரை பிராக்காவும் கீரை
ஓப்பா கீரையும்
ஈரப்பிளாக்காங்க அந்த மரத்துல இருந்து பிடிங்கிறதா?
அந்த மரத்துல இருந்து
இந்த பக்கத்து வீட்டு மரத்துல
ஓப்பா
ஆஞ்சி வந்து சாப்பிடலாம்.
இவதான் சாப்பாடு.
அதுவும் சாப்பிட அதுகள் கீரையோட கொஞ்சம் சாப்பிட்டுட்டு வேணாமான்னு விட்டுடுங்க.
இப்போ கருவாடும் வந்து கேட்டவங்களாக்கும் காசு இல்லைன்னு அனுப்பிட்டீங்க என்ன?
ஓப்பா கருவாடு கருவாடு ரோட்டில் போகிறவங்க தானே.
கருவாடு
அப்போ என்ன மீன் சாப்பாடு சாப்பிடணுமா? சரி அக்கா, அப்போ என்ன நீங்கள் என்ன உதவி என்று சொல்லி நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களா?
எங்களுக்கு தண்ணி பிரச்சனை கொஞ்சம் இருக்குது. பிள்ளைகள் குடிக்கிறதுக்கு நாங்கள் பக்கத்து வீட்டில் தான் போய் குடிக்கிறோம்.
ஆ.
குடிக்கிறதுக்கெல்லாம் பக்கத்து வீட்டில் தான் போய் எடுக்கிறோம். இப்போ குளிக்கிறதா இருந்தாலும் இந்த பக்கத்து வீட்டில் தான் மோட்டார் போட்டு தருவாங்க.
ஆ.
அந்த அந்த தண்ணி கூட மணம். அந்த தண்ணி கூட ஒழுங்கான சுத்தமானது இல்லை.
ஆ.
அந்த பழைய கிணறு அது.
ஆ.
அந்த கிணத்துல இருந்து தான் தண்ணி இறைச்சி எடுக்கு.
அவையும் அதையோ குடிக்க பாவிக்கணும்?
இல்லை, அவங்க குடிக்கல.
இல்லைப்பா, அவங்களுக்கு வேறு இருக்கு.
அவங்க வேற கிணறு, கட்டு கிணறு இருக்கு முன்னுக்கு.
ஆ.
அவங்க அதில் தான் குடிக்கிறதுக்கு தருவினோம். நாங்கள் குளிக்கிறதுக்கு இதில் எடுத்துக்கொள்றது.
ஆ.
எடுத்துக்கிட்டு மாதம் மாதம் எவ்வளோ சரி கொடுக்கறது.
குளிக்கிற உடுப்பு துவைக்கிறேன்டா தொட்டதுக்கும் அவை தான் போய் நிற்கணுமா, இல்லாட்டி மோட்டரில் உங்களை தண்ணி இங்கே வரும்?
மோட்டார் வந்து எங்களுக்கு வரும்.
ஆ, அப்போ அதுக்கு நீங்கள் காசு மோட்டரும் கூட கரண்டில்?
காசு எங்களோட கரண்ட்ல இருந்து போகுது.
ஆ.
அங்கே குடிக்கிறதுக்கு மட்டும் அவங்கள்ட்ட போய் எடுத்துட்டு வர்றது.
ஆ.
குடத்துல போய் எடுத்துட்டு வந்து ஊற்றி கொள்றது.
அப்போ அதான் பிரதான உங்களோட கோரிக்கையாக இருக்குது அப்படியா?
ஓ, தண்ணிக்கும் எங்களுக்கு பிள்ளைகளுக்கு படிப்பு செல்வதுக்கும் எங்களுக்கு உதவி செஞ்சால் நல்ல.
இல்லாட்டி பிள்ளைகளுக்கு என்ன டியூஷனுக்கு விடலாமோ? டியூஷன் என்ன இங்க காசு கட்டி போகிற டியூஷனில் இருக்கா?
ஓ, இருக்கு எங்களுக்கு.
ஆ, எவ்வளவு அதுகள்?
மாதம் எப்படியுமே ஒரு 1000 ரூபா ஒரு ஆளுக்கு கேட்கணும்.
ஆ.
ரெண்டு பேத்துக்கும் 2000 வேணும்.
ஆ, இது மற்ற ரெண்டு பேருக்குமே வாக்கு வாக்கு அந்த ஃப்ரீ டியூஷன் வாக்கு காணுமோ?
மற்ற ரெண்டு பேத்துக்கும். ஃப்ரீ டியூஷன் இப்போ நல்லா படித்து கொடுக்குறாங்க.
நல்லா படித்து கொடுக்குறாங்க.
விஸ்வமடுக்கு தான் போகணும் மற்ற டியூஷனுங்களுக்கு.
ஆ.
அந்த அளவுக்கு போய் வர தெரியாது அவளுக்கு. இப்படியா இருந்தால் நான் தான் வேலையை விட்டு நின்று பிள்ளைய ஏற்றி இறக்கணும்.
ஓ, இப்போ அவ ஓ மேனா.
இப்போ எனக்கு கூட ஸ்காலர்ஷிப்பில் அந்த பிள்ளைய கொண்டு போய் ஏற்றி இறக்க இல்லாமல் போனது வந்து இந்த வேலைனால தான்.
ஆமாம், நீங்கள் வேலைக்கு போவா பிள்ளைகளை பார்த்தா அப்புறம் சாப்பாட்டுக்கு என்ன செய்கிறது?
அவன் இல்லாட்டி பார்த்துருந்தா சாப்பாட்டுக்கு என்ன செய்யறது?
அது சரி.
அதனால தான்.
சைக்கிள்ன்றதும் உங்களுக்கு ஒரு கிடைச்சா ஒரு பெரிய உதவியாக இருக்கும் என்ன?
ஓ, பெரிய உதவியாக இருக்கும்.
நீங்கள் மாறி மாறி யாரா இப்போ பின்னுக்கு ஒரு ரெண்டு பேர் ரெண்டாலும் ஏற்றிக்கிட்டு போகலாம் தானே, சின்ன ஆக்கள் தானே.
ஓ. ஓ. ம்.
சைக்கிள் இருந்தால் பள்ளிக்கூடம் போய் படிப்பீங்களா? உண்மையாவா? சைக்கிள் இருந்தால் எத்தனையாம் பிள்ளையா வருவீங்க அடுத்த நேரம்?
மகா வாங்க.
வந்து கதைங்க மாமா.
ஏழாம் பிள்ளைக்கு வருவீங்களா? சரியா, பார்ப்போமா.
கதை.
வந்து ஏழாம் பிள்ளை வரணும். ஏழாம் பிள்ளை வந்தால் நான் கால் பண்ணி சொல்லணும். சொன்னால் நான் பிள்ளைக்கு ஏதாவது ஒரு உதவியோடு வருவேன். சரியா? வந்து ரிப்போர்ட் பார்ப்பேன். சரி, உங்களுக்கு படிக்கிறதுக்கு ஏதாவது உதவி சம்மந்தமாக நான் கதைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச அண்ணாக்கள் அக்காக்கள் இருக்கணும். அப்போ அவைகிட்ட கதைச்சு பார்க்குறேன்.
ம்.
ஏதாவது உதவி கிடைச்சேன்னு சொன்னால் டியூஷனுக்கு போக ரெடியாக இருங்க. டியூஷனுக்கு போக ஆசையா? ஆ, படிக்க ஆசையா? இல்லாட்டி வீட்டை இருக்க ஆசையா? படிக்க ஆசையா? ஆ, படிக்க ஆசையண்டா தான் படிக்கிறதுக்கு உதவி செய்வேன்.
வடிவ நின்றுக்காங்க.
இல்லாட்டி வீட்டு தான் இருக்கணும். அம்மா மாரி கஷ்டப்பட போகிறீங்களா? படிக்க அப்படிங்கன்னா அம்மா மாதிரி கஷ்டப்படணும். என்ன படிச்சிங்கன்னா தான் டாக்டராக வரலாம், போலீஸாக வரலாம். இந்த டீச்சர் இருக்கிறா, சித்திர டீச்சர். சரியா? வந்தீங்கன்னா தான் அப்புறம் அம்மா வந்து நீங்கள் வடிவாக வச்சு பார்க்கலாம்.
மூத்தவள் தான் படித்து கொடுக்குறது. பின்னேரம் வந்து கொஞ்சம் அவள் டியூஷனுக்கு போயிட்டு வந்து கொஞ்சம் சொல்லி கொடுப்பா.
ஆ. ஸ்காலர்ஷிப் படித்தாலே பிள்ளைகள் நல்ல ஒரு அறிவுக்கு வந்துடுவிடும்.
ஆ.
அதால் நீங்கள் வடிவாக உங்களோட தங்கச்சியாக்கள் வடிவாக படித்து கொடுங்க என்ன?
ம்.
சரி, அப்போ என்ன நாங்கள் இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். வேறு ஏதாவது சொல்ல போகிறீங்களா?
வேறு ஏதாவது தேவைகள், வேறு ஏதாவது சொல்ல வேண்டியது?
எங்களுக்கு என்ன இது தண்ணி பிரச்சனைக்கும் பிள்ளைகளுக்கு குழாய் கிணறு சரி அடிச்சு தந்தால் நல்லா இருக்கும்.
தண்ணி தானே, அதுக்கு என்ன குழாய்? ஆ.
ஏன்னு கேட்டால் கிணறு இருந்தால் பிள்ளைகள் போயிட்டு அதை எட்டி பார்க்குங்க. இதுகள் கொஞ்சம் குழப்படி பிள்ளைகள் கொஞ்சம் எட்டி செலவும் கூட.
ஓ, வேறு கிணறு கட்டுறேன்னு செலவும் கூடின ஒரு விஷயம். ஆனால் இப்போ இங்கே உங்களுக்கு குழாய் கிணறு அடித்தா இங்கே இந்த தண்ணி இதெல்லாம் நல்லம்மா இங்கே?
ஆ, நல்ல தண்ணி.
இப்போ இந்த கல்சிய பிரச்சனைகள் அப்படி இல்லையா இங்கே?
அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லை.
அப்படி இல்லையா? தெரியுமா ஷுவரா?
ஆ ஆ.
ஆ. ரெண்டா நிறைய இடங்கள்ல அந்த குழாய் கிணறு அடிக்கிறன்ற பேரில் வந்து இந்த கல்சியம் கூடின தண்ணியில் குடித்து அந்த கிட்னி வருத்தங்கள் அப்படியான பிரச்சனைகளும் இருக்குது.
ம். இல்லை, அப்படி இல்லை. நாங்களும் அந்த தண்ணி கிணத்து தண்ணியில் தானே குடிக்கிறது.
ஆ, அந்த பிரச்சனை ஒன்றும் இல்லை.
அந்த பிரச்சனை ஒன்றும் இல்லை. இல்லை இல்லை. எங்களுக்கு அது செஞ்சாலே பெரிய புண்ணியம் மாதிரி தண்ணிக்கு சரி.
ம்.
தண்ணிக்கும் பிள்ளைகள் படிப்பு உபகரணங்கள் அதுகள் ஏதாவது உதவி செய்தால் நல்லா இருக்கும்.
சரி. ஆமாம். ஆ. சரி, உங்களோட வீட்டு ஒருக்கா பார்ப்போமா நாங்கள்?
ஆ. ஆ. எப்படி பாவம்.
கதவு நல்லா இருக்குதா உங்களோட கதவு?
கதவு இல்லை.
சாமி அறை. ஆ. நானே இதில் கால் நீட்டி நிமிந்து படுக்கலா உடக்குதுக்குள்ளையா சுவாமி அறைக்கு?
ஆ, சுவாமி இல்லை.
வாங்க.
ம். படிக்கணும்.
இதா இவரா கணவர் கூட?
ஆ,
ஆ.
அதுதான் படுக்கறை.
ஆ, இந்த கட்டில் யார் படுக்கிறது?
சின்ன ரெண்டு படுக்கும்.
இதுவும் குட்டி யாரை தானே? என்ன
ஆ, வெக்க காலத்துக்கு படுக்கவே இயலாது.
என்ன படுத்துட்டீங்க?
இருங்க இருங்க மக.
நித்திரை வந்துட்டா? சரி வாங்க. மற்ற அங்கே அது குசினியா?
ஆ, அங்க ஆ.
அதையும் பார்ப்போம் இருக்கான. பிலா கொட்டை கிடக்கு, பிலாப்பழம் கிடக்கு, பரண் எல்லாம் அடிச்சிருக்கிறீங்க.
ம்.
ஈர பிலாக்கா இதான் சமையல் ஆகுமா?
ஆ.
ஓகே, சரி வாங்க வீட்டுக்குள்ளே போவோமா.
மாமா போ.
ஓகே, வணக்கம் உறவுகளே. நாங்கள் Vanni Nanban யூடியூப் தளமூடாக வந்து இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வித்தியாசமான குடும்ப பின்னணியோடு இருக்கிற ஒரு குடும்பத்தை சந்திக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம். அதன்படி நாங்கள் தற்போது முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விசுவமடு என்ற பகுதியில் வந்து மாணிக்கபுரம் என்னக்கா ரைட், மாணிக்கபுரம் என்ற இடத்துல தான் வந்திருக்கிறோம்.
நான்
இந்த அக்காட குடும்ப நிலைமை சம்பந்தமாக நான் சொல்கிறத விட அவட குடும்ப நிலை சம்பந்தமாக நீங்கள் ஏற்கனவே இந்த காணொலியில் பார்த்துருப்பீங்கள். இப்போ கணவன் வந்து இப்போ வெளிநாட்டுக்கு போயிருக்கிறார். இப்போ இதில் ஒரு நான் சொல்ல வர ஒரு தகவல் என்னன்னு சொன்னால், இந்த வெளிநாட்டுக்கு இப்பயும் எங்களோட சமூகங்கள்லேருந்து நிறைய பேர் வெளிநாடுகளுக்கு போய் கொண்டிருக்கணும். வெளிநாட்டில் உழைக்கணும் என்ற ஆவலோடு தான் எல்லாருமே ஒரு எதிர்பார்ப்போட போறினோம். அங்கே போய் கஷ்டப்பட போகிறோமோண்டு யாரும் விரும்பி அப்படி எதுவும் போகிறே இல்லை. உண்மையாகவே கஷ்டப்பட்டு தான் உழைக்கணும், அது எந்த நாட்டுக்கு போனாலும். ஆனால் நீங்கள் அந்த முறையான ஒரு இது வழிகளில் போங்க. ஏஜென்சியாக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் பணங்களை கொடுத்து போகிறதா இருந்தாலும் சரி, சரியான ஆட்களாக முறையான வழியில் அதை போய் பாருங்க என்று சொன்னால், நேற்றும் நான் ஒரு குடும்பத்தை வந்து சந்திச்சிருந்தேன். அவைக்கும் உங்களை மாதிரி ஒரு பிரச்சனை தான். யாழ்ப்பாணத்தில் இருக்கிற அந்த குடும்பம். இப்போ அவைன்ற கணவரும் அங்கே போய் அவரும் வந்து இங்கே இலங்கைக்கும் திரும்ப வர இல்லாமல் அங்கேயும் ஒரு சரியான வேலை இல்லாமல் நான் நினைக்கிறேன் 13 லட்சம் ஏதோ அவை செலவழிச்சிருக்கணும் போல. அப்போ அவருக்கு அங்கே நாளாந்த சம்பளம் வந்து 40,000 ரூபா. அப்போ அவரை வந்து எடுக்கிறதுக்கு இவ இங்கே 2 லட்சம் ரூபா காசு கொடுத்தா தான் அவர் இங்கே அனுப்புவாங்களாம்.
ஆ.
அப்போ அந்த 2 லட்சத்துக்கு கூட வழி இல்லாமல் நிறைய கடன்களை வேண்டி அந்த கடன்களையும் வட்டிக்கு வேண்டி சரியாக கஷ்டப்பட்டு இருக்காங்க. இப்போ அப்படியான நிலைமைகள் இருக்குது. நீங்கள் இந்த முறையான வழிகளில் வெளிநாடுகளுக்கு போவாட்டி இப்படியான பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டி வரும். எனவே இது உங்களுக்கு ஒரு பாடமாக இருக்கும். அதுக்காக தான் இந்த விஷயத்தில் இந்த இடத்துல வந்து நான் இதை சொல்கிறேன். இப்போ இந்த அக்கா பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 பிள்ளைகள், 3 பேருமே சின்ன அக்கள். இப்போ படிச்சோன்னு இருக்கணும். அவைக்கு வந்து படிக்கிறதுக்கான உதவிகள் கிடைச்சாலும் ஒரு பெரிய அளவில் அவைக்கு ஒரு உதவியாக இருக்கும். அதை விட அவைக்கு வந்து பிரதான ஒரு வேண்டுகோளாக இருக்கக்கூடியது தண்ணி வசதி இல்லை. பக்கத்து வீட்டில் தான் குடிக்கிற தண்ணியாக இருந்தாலும் சரி, உடுப்பு துவைக்கிறதோ எதுவாக இருந்தாலும் சரி, பக்கத்து வீட்டில் தான் எடுத்து கொண்டிருக்கிறோம். அப்போ ஒரு குழாய் கிணறு அடித்து தந்தால் தங்களுக்கு அது பிரியோசனமாக இருக்கும்னு சொல்லி அவை நினைக்கிறோம். குழாய் கிணறு அடிக்கிறேன்னு சொன்னால் நார்மலாக இப்போ 1.50 1.80 அந்த அப்படி ஒவ்வொரு இடங்களை பொறுத்து அப்படியானதுகள் போய் கொண்டிருக்கு. அப்போ அது ஒரு பெரிய தொகை தான். அப்போ அதை செய்கிறதுக்கு யாராவது முன் வந்தால் அவைக்கு இதை செய்ய இந்த குடும்பத்தின் வீடியோ பார்த்து இவையை கட்டாயம் இந்த உதவி செய்து கொடுத்தா நல்லம், அது பெருமதியாக இருக்கும்னு சொல்லி நீங்கள் நினச்சா என்ன அதை கண்டாக்ட் பண்ணுங்க. நான் அந்த உதவியை அவைக்கு வெகு சீக்கிரமாக அதை ஏற்படுத்தி கொடுக்க ரெடியாக இருக்கிறேன். அதை விட வந்து அந்த பிள்ளைகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் நினைக்கிறேன் வேறு இடத்துல இருந்து ஒரு 3 கிலோமீட்டர் கிட்ட ஸ்கூல் இருக்குன்னு நினைக்கிறேன். வேண்ட வீட்டை இருந்து ஸ்கூலுக்கு போகிறது. அப்போ நடந்து தான் அந்த சின்ன பிள்ளைகள் போய் கொண்டிருக்கிற மாதிரி 2ஆம் ஆண்டு படிச்சு நிற்கிற மாதிரி 2 பேரும், மற்றவ 6ஆம் ஆண்டு நடந்து போய் நடந்து வாரது. இந்த இப்போ இலங்கைன்ற வெயில் எல்லாம் தெரியும் உங்களுக்கு. நாங்களே சாதாரணமாக ஒரு 1 கிலோமீட்டர் சும்மா நடந்துட்டு போயிட்டு வந்தாலே அவ்வளவு டயர்டாக இருக்கும், அவ்வளவு கஷ்டமாக இருக்கும். அப்படி இருக்க இந்த சின்ன பிள்ளைகள் அங்கே போய் நடந்து போய் நடந்து வாரதுன்றது உண்மையாகவே சரியான ஒரு சிரமமான விஷயம். வீட்டுக்கு கூட ஒரு பொதுவான ஒரு சைக்கிள் இல்லை. அந்த அக்காவும் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து அங்கே விசுவமடு டவுனுக்கு போகிறேன்னு சொன்னாலும் நடதான் ஃபுல்லாக. இப்போ ஒரு சைக்கிள் கிடைச்சாலும் அவைக்கு ஒரு பெரிய ஒரு உதவியாக இருக்குமென்றதுதான் என்னுடைய வேண்டுகோள். அதே நேரம் அவையின் டியூஷன் காசுகளுக்கும் நாங்கள் ஏதாவது உதவி செஞ்சால் பிரியோசனமாக இருக்கும். இப்போ இப்படி 3 தேவை இருக்குது அவைக்கு பிரதான தேவையாக. இப்போ நான் இதில் சொல்கிறேன்னா இந்த 3 தேவையும் வந்து நாங்கள் நிறைவேற்றி கொடுக்கவும் இயலாது. சில நேரம் யார் மனசு வச்சா அந்த 3 தேவைகளை நாங்கள் நிறைவேற்றி கொள்ள முடியும். ஆனால் நாங்கள் வந்து இன்றைக்கு இந்த வீடியோ வந்து நாங்கள் இந்த இடத்துல வந்து எடுத்துகிட்டு போயிருக்கோம். அவையும் ஒரு நம்பிக்கையில் எங்களுக்கு அவை இந்த குடும்பம் சம்பந்தமான முழு விஷயத்தையும் பகிர்ந்திருக்கணும்.
பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள் நாங்கள் அவைக்கு ஏதாவது ஒரு உதவி என்றாலும் ஏற்படுத்தி கொடுத்தா அவைக்கு ஒரு சின்ன ஒரு ஆறுதலாக ஒரு நம்பிக்கையாக இருக்கும் என்றுதான் என்னுடைய வேண்டுகோளும். அப்போ உங்களால் அதை செய்ய முடிஞ்சால் கட்டாயம் என்னோட தொடர்பு கொள்ளுங்க. அவைக்கு அந்த உதவியை வந்து ஏற்படுத்தி கொடுக்க நானும் ரெடியாக இருக்கிறேன். அக்கா, கடைசி ஏதாவது சொல்லணுமா?
எப்படியாவது எங்களுக்கு இந்த உதவி செஞ்சால் ரொம்ப புண்ணியமாக இருக்கும். அதுதான் எங்களுக்கு பிள்ளைகளுக்கு படிச்சு கொடுக்க அதான் வேண்டிக் கொள்வோம்.
ஓகே ஓகே, சரி. மாத்தளை மாவட்டத்திலிருந்து எங்களுடைய ஈழ நிலத்தில் வந்து இருக்கிறாங்க. உண்மையாகவே ஈழத்தில் இருந்து புலம்பெயர்ந்து போன உறவுகளாக இருந்தாலும் சரி, அல்லது மலையகத்திலிருந்து புலம்பெயர்ந்து வாழக்கூடிய யாராவது உறவுகளாக இருந்தாலும் சரி, அந்த அக்கா வந்து நாங்கள் இங்கே வந்திருக்கிற அவையை வந்து கஷ்டப்பட விடக்கூடாது. அவைக்கு ஏதாவது சாதாரணமாக ஒரு சின்ன உதவி என்றாலும் செய்து கொடுத்தீங்கன்னு சொன்னால் மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும். அந்த பிள்ளைகளுக்கும் எதிர்காலம் வந்து சிறப்பாக அமையும் என்றுதான் என்ற வேண்டுகோள். ஓகே, நன்றி. நான் கூட கதைக்கையில் உதவி செய்ய முடிஞ்சால் கட்டாயம் தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். சரி அக்கா, நன்றி.
சரி,
போயிட்டு வரோம். ஓகே. சப்பாத்து ஆட்ட பிஞ்சிருக்கு உங்களுடையா பெரிய காடையா?
இந்த
உங்களோட பிஞ்சா இருக்கு. பாப்பா உங்களோட சப்பாத்தை எடுத்துன்னு வாங்க.
காட்டுங்க வாங்க.
உங்களோட சப்பாத்தை எடுத்துன்னு வாங்க. ஆட்ட பிஞ்சிருக்கு? ரெண்டு பேர்ட்டையுமே ஒரு ஆள்றியோ?
இந்த
சரி, எடுத்துட்டு வாங்க பாப்பா.
இந்த கிடக்கு மாமா காட்டுங்க.
என்ன இதா சப்பாத்து? இது என்ன கனகாலமாக பாவிக்காம கிடந்து
அது காணா கனகாலம் பாவி சப்பாத்தி. இது காணா இப்போ போட
இதை?
அது காணாது. இந்த இதுக்கு
இப்போ நீங்கள் எந்த சப்பாத்து போட்டுன்னு போகிற நீங்கள்?
இது
இதா அந்த ஷூ ஆட்ட உங்களுடையா அது?
அது அவாடை மூத்த. ஆ, அது அவாடை சின்ன.
இதாட்ட இதாட்ட இங்கே முன்னுக்கு வாங்க.
இது வாடை. முன்னுக்கு கதைங்க கதைச்சு சொல்லணும். ஷூவெல்லாம் ஓ
கதைச்சிங்கண்டா தான் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற யாரா மாமாக்களோ ஆண்டியாக்களோ அக்காக்களோ தங்கச்சியாக்களோ யாரெண்டாலும் உங்களுக்கு இந்த இதில் வாங்கி தருவினோம். சரியா?
சொல்லுங்க.
ஷூ பிஞ்சிருக்கா இல்லாட்டி சரியாக பழுதா போய் கிடக்குன்னு?
பழுதா அது.
கிண நல்லா பாவிச்சு இல்லாமல் நல்லா பழுதா போய் தான் கிடக்கு. ம்.
ஜனவரிக்கு வேண்டி கொடுத்த இது நாங்கள்
அந்த கூப்பன் தந்தா அப்படி தானே.
கூப்பன்ல கொடுத்தது தான் இது.
ஓ, வேணா புது ஷூ வேணுமா? மூணு பேருக்கும் புது ஷூ வேணுமே என்ன?
பேசுங்களே.
வேணுமா? ம், சரி சரி. நீங்கள் வெக்கப்படுறீங்கன்ற பிரச்சனை இல்லை. ஆனால் உண்மையாகவே கஷ்ட நிலைமைகள் இருக்குதான். சரி பாப்பேன், நான் அடுத்த நேரம் வரைக்க ஷூவும் வாங்குறதுக்கு ஏதாவது ஒரு வழி பார்க்குறேன். புத்தக பேக் இருக்கா?
இல்லை.
பேக்கு தானே
புத்தக பேக் நல்லமா கூட இதாயிட்டா?
பரவாயில்ல செஞ்ச.
ஆ. ம்.
இந்த மேலே பிரிஞ்சு மேலே பிரிஞ்சு.
உங்களோட பேக் பிஞ்சிருக்கா? மேலே பிஞ்சிருக்கா? பிரிஞ்சிருக்கா?
காட்டுங்க.
சரி சரி, வாங்க வாங்க, பிரச்சனை இல்லை, இல்லாட்டி வாங்க. ம், சரி, நான் பார்ப்பேன். அடுத்த நேரம் பிறகு பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்துக்குரிய சாமான்களும் ஏதாவது வாங்கிடுமோன்னு சொல்லி பார்க்குறேன். சரியா? வாங்கிட்டு வந்தால் எனக்கு என்ன தருவீங்க? ஆ, கடைசி ரெண்டு பேரும் அம்மா தருவீங்களோ?
சொல்லுங்க.
ஆ, மாமாக்கு அப்பா தருவீங்களோ ரெண்டு பேரும்? சரியா, பார்ப்போமா. அடுத்த நேரம் பிறகு பள்ளிக்கூட சாமான்களும் ஏதாவது கொண்டு வரையிலுமான்னு சொல்லி பார்க்குறேன். சரியோ? ஓகே.
பாய் காட்டி விடுங்க.
ஆ, பாய் காட்டுங்க.
பாய் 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 பாய்.
காட்டுங்க.
சரி, ஏன் பார்ப்போம். சைக்கிள் கிடைச்சா வாரன் சந்தோஷமான செய்தியோட. சரியா?
சரி ஆ.
சைக்கிள் ஓடி பழகிட்டீங்களா? ஓடுவீங்களா நீங்கள்? ஓடுவீங்களா சைக்கிள்?
ஓடுவா அவ.
ஆ, அப்புறம் என்ன அப்போ ஓகே. சரி, சந்தோஷமான செய்தியோட வாரன் கிடைச்சதுன்னு சொன்னான். ஓகே, பாய். சரி.
பாய் சொல்லுங்க.